ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிச்சனில் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த அடைப்பை எப்படி சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி கிளியர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அது கூடவே சின்ன சின்ன வீட்டுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸையும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்க வாங்குற கோஸை கத்தி இல்லாமல் எப்படி ஈஸியாக பீல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பீலர் இருக்குது இல்லைங்களா, அந்த பீலர் எடுத்துக்கிடலாம். அந்த பீலரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சீவி விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக பூ போல் அந்த கோஸ் வந்து பீல் ஆகும். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக பீல் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பீல் பண்ணி எடுத்தீங்கன்னா சமைக்கவும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கிடும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம்ஸ் வந்து நம்ம வீட்டில் மிக்சி ஒர்க் பண்ணல, இடிகளும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டை தோல் சீவி எடுத்து வச்சுக்கிடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பீலர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த பீலரை எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தேவைப்படும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பீலர் யூஸ் பண்ணி பீல் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையான அளவு கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இஞ்சி பூண்டு நம்மளுக்கு பீல் பண்ணும்போது சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்சியில் அரைக்கும் போது எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. எமர்ஜென்சி டைமில் நீங்கள் இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணலாம். tips பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஆனால் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா கொசு தொல்லை தாங்க. அந்த கொசு தொல்லையை எப்படி சூப்பராக கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடுப்பு கறி கடையில் விற்கும். அந்த அடுப்பு கறி வாங்கிக்கிடலாம். அது கூட நம்ம இப்போ தணல் ரெடி பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டியை நெருப்பில் காமிச்சிங்கன்னா அந்த தணல் ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தணல் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சாம்பிராணி பவுடரை யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ எப்பப்போ நீங்கள் சாம்பிராணி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ அந்த சாம்பிராணி கூட கொஞ்சமாக வெண்கடுகு கலந்து யூஸ் பண்ணிங்கன்னா வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இருக்கும், வீட்டில் உள்ள கந்திரிஷ்டியும் கண்ட்ரோல் ஆகும். அதனால் சாம்பிராணி பவுடர் கூட இந்த மாதிரி வெண்கடுகு கலந்து வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஸோ நான் இப்போ வெண்கடுகு கலந்து வச்சுருக்க சாம்பிராணியை யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் வீட்டில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கந்திரிஷ்டியும் கண்ட்ரோல் ஆகும் இந்த வெண்கடுகு யூஸ் பண்ணுறதுனால. ஸோ இப்போ அது கூடவே வேப்பிலை எடுத்துக்கிடலாம். ஸோ உங்களுக்கு வேப்பிலை காஞ்ச வேப்பிலை கிடைக்குதோ அல்லது இந்த மாதிரி பச்சை வேப்பிலை கிடைக்குதோ, எந்த வேப்பிலை கிடைக்குதோ அதை எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேப்பிலையை சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி சேர்த்து வீடு முழுவதும் காட்டுறதுனால வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். வீட்டில் சுத்தமாக கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி புகை போடுறதுனால வீட்டில் கொசு இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். ஸோ இந்த மாதிரி புகை போடுறதுனால அந்த புகையோட நெடி ரொம்ப நேரம் நீண்டு இருக்கும். ஸோ அதனால் ஈவினிங் டைம் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த மாதிரி புகை போட முடியாதவங்க வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது இல்லைங்களா, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், tips பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பவுச்சோ அல்லது பசங்களோட ஸ்கூல் பேக்லேயோ அல்லது நம்மளோட ஹேண்ட் பேக்லேயோ இந்த மாதிரி ஜிப்பு வந்து பிஞ்சு போய் இருக்கும். அதனால் அந்த ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எப்படி அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ செயின் எடுத்துக்கிடலாம். அந்த கீ செயினை இந்த மாதிரி பிஞ்சு போன ஜிப்பில் மாட்டி விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா அந்த பிஞ்சு போன ஜிப்பு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியுது, ஈஸியாகவும் க்ளோஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கீ செயின் போடுறதுனால பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கீ செயின் போட்டு கொடுக்கறதுனால பசங்களும் ரொம்பவே விரும்புவாங்க. சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கீ செயினில் சாவி மாட்ட ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ அது வந்து ரொம்ப டைட்டான கீ செயினாக இருந்துச்சுன்னா அந்த கீ செயினை ஓப்பன் பண்ணி அந்த சாவி மாட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த சாவியை எப்படி ஈஸியாக கீ செயினில் மாட்டலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய பெண்ணோ அல்லது நல்லா இருக்கிற பெண்ணோட ரீஃபிலோ எடுத்துக்கிட்டலாம். எடுத்து அந்த ரீஃபில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கீ செயினை இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கப்புறம் கீ செயினில் நம்ம போட வேண்டிய சாவியை போட்டு விட்டிங்கன்னா ஈஸியாக போட முடியும். அதே மாதிரி சாவியை எடுக்கணுன்னாலும் ஈஸியாக எடுக்க முடியும். சிம்பிள் ட்ரிக் பாருங்கள், ஈஸியாக போட முடிஞ்சது. சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் உள்ள சின்ன பசங்க இந்த மாதிரி படிப்புலையோ அல்லது ஸ்போர்ட்ஸ்லையோ வின் பண்ணி ட்ராஃபி வாங்கியிருப்பாங்க. அந்த ட்ராஃபியை நீங்கள் அப்படியே வைக்கிறதுனால அதில் உள்ள பிரிண்ட் வந்து நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கலர் மங்கி அது கிழிஞ்சு போகவும் அதிக வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய செலோ டேப் இருக்குது இல்லைங்களா, அந்த செலோ டேப்பை அந்த பிரிண்ட்டில் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா அந்த பிரிண்ட் வந்து கலரும் மாறாது, கிளியவும் கிளியாது. சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செலோ டேப் இருந்துச்சுன்னா அந்த செலோ டேப்பை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ அதோட பாயிண்ட் ஏரியாவை கண்டுபிடிக்க ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஏற்கனவே அந்த பிரச்சனையை எப்படி அவாய்ட் பண்ணுறதுக்குன்ட்டு tips நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். ஸோ அது கூடவே ஒரு simple tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த பாயிண்ட் ஏரியாவை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த ஏரியாவை இந்த மாதிரி சுருட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணச்சுல ஈஸியாக இருக்கும். tips நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சை பட்டாணியோ கொண்டக்கடலையோ அல்லது கொல்லோ நம்ம அதை ஸ்டோர் பண்ணும்போது அந்த பொருளை வந்து சீக்கிரம் வண்டோ பூச்சை வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிரிஞ்சி இலை இருக்குது இல்லைங்களா, அந்த பிரியாணி இலையை அந்த எந்த பொருளை ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த டப்பாவில் இந்த மாதிரி நாலாக பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அதில் வண்டோ பூச்சோ வராது. சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள்.
tips நம்பர் ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசியில் சீக்கிரம் வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கல் உப்பு கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். அது கூடவே ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்துக்கிடலாம். அதை பேப்பர்லேயோ அல்லது துணிலேயோ ஒரு மூட்டை மாதிரி கட்டி ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்கடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த அரிசியில் கலந்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி கலந்து வைக்கிறதுனால அந்த ஸ்மெல்லுக்கு வண்டோ பூச்சோ வராது. எத்தனை நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் பத்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முந்திரி பருப்பில் சீக்கிரம் பூச்சிகள் வராமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து அந்த முந்திரி பருப்பில் கலந்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி கலந்து வைக்கிறதுனால அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சிகள் வராது. சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் பதினொன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு கிச்சனில் சம்டைம்ஸ் வந்து தண்ணி போகாமல் இந்த மாதிரி தேங்கிடும். அந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் இருக்குது இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி எப்படி அது கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பொருளை காசு கொடுத்து கடையில் வாங்காமல் அந்த வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி எப்படி கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் பாகம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஒரு மூடியை யூஸ் பண்ணி மூடிட்டு எந்த இடத்துல பிளாக் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ப்ரெஷரில் தண்ணி சூப்பராக ட்ரைன் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே சூப்பராக ட்ரைன் சூப்பராக ட்ரைன் ஆயிடுச்சு. இதுக்குன்னு பொருளை காசு கொடுத்து கடையில் வாங்காமல் இந்த தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.